அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பிரிவு ஆற்றாமை, kural எண் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இன்கண் உடைத்து அவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்து ஆள் புணர்வு. இதை கொஞ்சம் பிரிச்சு படிச்சுக்கலாம், மாத்தி படிச்சுக்கலாம். அவர் பார்வல் இன்கண் உடைத்து பிரிவு அஞ்சும் புணர்வு துன்பம் உடைத்து. பொருள், தலைவனின் காதல் பார்வை இன்பம் தரும். அவன் பிரியும் போது அவன் ஆறத் தழுவிய போதும் ஆலிங்கனம் செய்த பொழுதும் அவன் பிரிந்து செல்வதை நினைத்து அது கூட துன்பம் தருகிறது. அந்த தழுவல் கூட துன்பம் தருகிறது. Before the look of the hero gave pleasure to the heroine. Now before separation even his hugging gives sadness on thinking about the separation. என்னுடைய துடிப்பா, சேர்கையில் பார்வையிலே பார்வையே தந்தது இன்பம், சேர்கையில் பார்வையே தந்தது இன்பம், பிரிகையில் தழுவலும் தருகிறது துன்பம். இதற்கு கவிப்பேரரசு அவர்களுடைய உரை, பிரிந்திருப்பார் வருவார் வருவார் என்று வரவு பார்த்திருப்பேன், அது துன்பப் பொழுதிலும் இன்பம் தருவது. புணர்ந்திருப்பார் புணர்வின் முடிவில் பிரிந்திருவாரோ என்று அஞ்சி கிடப்பேன், அது இன்பம் பொழுதிலும் இன்பப் பொழுதிலும் துன்பம் வருவது. வருவான் என காத்திருத்தலும் இன்பம் தரும், பிரிவே பிரிவான் என்று சேர்ந்திருத்தலும் துன்பம் தருங்கிறதான் இவருடைய பொருள். எப்படி இருந்தாலும் தலைவன் ஒன்றாக இருக்கும் பொழுது ஒரு சின்ன பார்வை பார்த்தா கூட போதும், அது வந்து மகிழ்ச்சி தரும். ஆனால் தலைவன் தலைவியை விட்டு நீங்கும் பொழுது எவ்வளவுதான் இன்பமாக அவளை வைத்திருக்க வேண்டும் என்று அவன் நினைத்தாலும் அவளுக்கு அது அதுவும் கூட துன்பம் தான் தரும் என்பதுதான் பொருள். அதாவது இதில் ஒரு அற்புதமான ஒரு இன்றைய வாழ்வியல் தத்துவத்தை வள்ளுவர் சொல்றார். அந்த நொடிப்பொழுதில் வாழ்க என்பதுதான் வாழ்வியல் தத்துவம். இப்ப உட்காந்துக்கிட்டு நான் மருத்துவமனை செல்லணும், அங்க நோயாளிகள் காத்திருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. அங்க போய் உட்காந்துக்கிட்டு நான் மாலை ரோட்டரி கூட்டத்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடாது. ரோட்டரி கூட்டத்துல போய் உட்காந்துக்கிட்டு நாளை காலை திருக்குறள் எழுதணும் அப்படின்னு நினைக்க சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்தந்த நொடிப்பொழுதில் நாம் வாழ வேண்டும். அதுதான் இங்க இப்போ தலைவன் தலைவியை பிரிந்து போனாலுமே கூட அவர்கள் ரெண்டு பேரும் அந்த நொடிப்பொழுதில் மகிழ்ந்திருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியை அவள் அனுபவிக்க வேண்டும். மாறாக அவன் பிரிந்து செல்வதை நினைத்து அவள் கவலை உறுகிறாள். அது அவளுடைய நிலை. ஆனால் அது தவறான நிலை. அந்த பொழுதை மகிழ்ச்சியுடன் நினைத்திருந்தால் அந்த மகிழ்ச்சி அவளுக்கு மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கறதான் ஐயன் சொல்லக்கூடிய ஒரு வாழ்வியல் தத்துவம். இதற்கு ஒரு பாடல். பாதி கண்ணை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம், பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம், காலை என்பதே துன்பம் இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம், இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேளை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேசம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை என்ற கண்ணதாசனுடைய அற்புதமான திரைப்பட பாடல். இதுல அந்த பாதி கண்ணை மூடி திறந்து அந்த பார்க்கிற அந்த இன்பம் இருக்கு இல்லையா, அந்த இன்பம் அவன் கூட இருக்கும்போதுதான் வரும். அவன் பகல்லையே பிரிஞ்சு வேலைக்கு போறான். அப்ப காலையில எந்திரிச்சோன்னே அவளுக்கு துன்பம் வந்துடுது. அடடா விட்டுட்டு போயிட்டானே, மாலை தானே வருவான், அப்பதான் இன்பம் கிடைக்கும். அந்த ஒரு நாள் பிரிதலே அவளுக்கு துன்பம் தருகிறது என்றால் சில மாதங்கள் சில ஆண்டுகள் பிரிய வேண்டிய ஒரு பிரிவு நேர்ந்தால் எவ்வளவு துன்பம் தரும். அதைத்தான் வள்ளுவர் அந்த குறளில் அற்புதமாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். இன்கண் உடைத்து அவர் பார்வல், பார்வல் என்பது பார்வை, அற்புதமான இன்னொரு சொல்லாடல், வல் வரவு போல். இன்கண் உடைத்து அவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபாளையம், நல்லூர். நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.